சரவண பவகுஹனே சண்முக சரவணனே.
சரவண பூந்தடத்தில் ஆறு மதலையாய் உதித்தவனாம். அரவணைத்தாள் கௌரி, அவன் ஆறுமுகனாய் சிரித்தான்.
சரவண பூத்தடத்தில் ஆறு மதலையாய் உதித்தவனாம். அரவணைத்தாள் கௌரி அவன் ஆறுமுகனாய் சிரித்தான். அரவணைத்தாள் கௌரி அவன் ஆறுமுகனாய் சிரித்தான். சரவண பூத்தடத்தில் ஆறு மதலையாய் உதித்தவனாம். அரவணைத்தாள் கௌரி அவன் ஆறுமுகனாய் சிரித்தான். சரவண பூத்தடத்தில் ஆறு மதலையாய் உதித்தவனாம். அரவணைத்தாள் கௌரி அவன் ஆறுமுகனாய் சிரித்தான். சரவண பவகுஹனே சண்முக சரவணனே. சரவண பவகுஹனே சண்முக சரவணனே.
தோ கிட்டத்தக்க தோ தோ கிட்டத்தக்க தக்கும் திக்குத்தக தரிகிட்ட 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 தக்கும் திக்குத்தரிகிட்ட தக்கும் திக்குத்தரிகிட்ட திக்குத்தரிகிட்ட தத்திக்கிடதரிகிடும் தத்திக்கிடதரிகிடும் தத்திக்கிடதரிகிடும். மாங்கனி வேல் நின்றான், உலகை மாமையில் மீது வந்தான். ஆங்கவன் ஆனை முகன் பெற்றிட ஆண் வேடம் கொண்டான்.
மாங்கனி வேண்டி நின்றான் உலகை மாமயில் மீது வந்தான். மாங்கனி வேண்டி நின்றான் உலகை மாமயில் மீது வந்தான். ஆங்கவன் ஆனை முகன் பெற்றிட ஆண்டிகாய் வேடம் கொண்டான். ஆங்கவன் ஆனை முகன் பெற்றிட ஆண்டிகாய் வேடம் கொண்டான். மாங்கனி வேண்டி நின்றான் உலகை மாமயில் மீது வந்தான். ஆங்கவன் ஆனை முகன் பெற்றிட ஆண்டிகாய் வேடம் கொண்டான். சரவண பவ குகனே சண்முக சரவணனே, சரவண பவ குகனே சண்முக சரவணனே.
தா தரி தன ஜம் தத்தா தரி தன ஜம் தா தரி தன ஜம் தத்தா தரி தன ஜம் த ஜன ஜன கிட்ட ஜம் ஜக தரி கிட்ட ஜம் துக்கதரி தக ஜம் தக்கர தகதும் தக்கர தகதும் தக்கர தகதும். பிரணவ பொருளறியா அந்த பிரம்மனை சிறையிலிட்டான். அரணவன் உருவாக வந்து பிரணவ பொருள் உரைத்தான்.
பிரணவ பொருளறியா அந்த பிரம்மனை சிறையிலிட்டான். பிரணவ பொருளறியா அந்த பிரம்மனை சிறையிலிட்டான். அரணவன் குருவாக வந்து பிரணவ பொருள் சொன்னான். அரணவன் குருவாக வந்து பிரணவ பொருள் சொன்னான். பிரணவ பொருளறியா அந்த பிரம்மனை சிறையிலிட்டான். அரணவன் குருவாக வந்து பிரணவ பொருள் சொன்னான். சரவண பவ குகனே சண்முக சரவணனே, சரவண பவ குகனே சண்முக சரவணனே.
தகதத்தி தகதஜம் துகுதரிகிட திமிதஜம் தகதரி தகதன தகஜம் தகதிரி தஜம் தகதகதும் தகதத்தி தகதஜம் துகுதரிகிட திமிதஜம் தகதரி தகதன தகஜம் தகதிரி தஜம் தகதகதும் தத்தி தரி தஜுடு திமி தரி கிரத்தா தித்தரி தன ஜுணு திமி ததிங்கினது தா தரி தன ஜுணு திமி ததிங்கினது ஆவலாய் ஔவையவள் தமிழை ஆனந்தமாய் கேட்க நாவல் கனி பழத்தை சுடச் சுட நல்கி தமிழ் சுவைத்தான்.
ஆவலாய் ஔவையவள் தமிழை ஆனந்தமாய் கேட்க, ஆவலாய் ஔவையவள் தமிழை ஆனந்தமாய் கேட்க, நாவல் கனிப்பழத்தை சுட சுட நல்கி தமிழ் சுவைத்தான். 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 சரவண பவ குகனே சண்முக சரவணனே, சரவண பவ குகனே சண்முக சரவணனே.
தா தரி த தனத்த ஜுணு தத்தக தரிகிடதக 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 தா தரி தத்தக தரிகிடதக தா தனத்த தக தரிகிடதக தா தரி தத்தா தனத்த தக்க ஜும் தத்திக்கிடதகதும் தா தக்க ஜும் தத்திக்கிடதகதும் தா தக்க ஜும் தத்திக்கிடதகதும். உபய பதம் சூட்டி உவந்தருள் செய்தான். ஜும் ஜும் கிட்டதக தக தரி கிட்டதக ஜும் ஜும் கிட்டதக தக தரி கிட்டதக ஜும் ஜும் கிட்டதக தக தரி கிட்டதக தஜும் தஜும் தகஜும் கர மலர் வேலேந்தி கலாப மயில் மீது குரமகள் குஞ்சரியை அரவணைத்தான் வேலன்.
அபயக்கரம் தூக்கி ஆட்கொள்வான் முருகன். உபயபதம் சூட்டி உவந்தருள் செய்தான். அபயக்கரம் தூக்கி ஆட்கொள்வான் முருகன். உபயபதம் சூட்டி உவந்தருள் செய்தான். கரமலர் வேலேந்தி கலாபமயில் மீது குரமகள் குஞ்சரியை அரவணைத்தான் வேலன். கரமலர் வேலேந்தி கலாபமயில் மீது குறமகள் குஞ்சரியை அரவணைத்தான் வேலன்.
தக்கிடதக தரிக்கிடதக திக்கிடதக தரிக்கிடதக தாக்கு தீக்கு த தித்த தாக்கு திக்கு த தித்த தஜம் த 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 ஜம் ததி கிடத ஜம் ததி கிடத ஜம் ததி கிடத.
சூரனை வதம் செய்தார் செந்தூர் கடலில் கோயில் கொண்டார் கரமலர் வேலேந்தி நாளும் அடியவர்க்கு அருள் தந்தார். அடியவர்க்கு அருள் தந்தார். அடியவர்க்கு அருள் தந்தார்.
மிக அருமையாக அந்த முருகன் முகாவுத்துவத்தை வழங்கியிருந்தவர்கள் நர்த்தன கலா கலாலய மாணவிகள். அவர்கள் சங்கீத வித்வான் நாட்டிய கலாவித்தகி ஸ்ரீமதி பத்மினி குணசீலன் அவர்களுடைய மூத்த மாணவிகள் என்பதையும் இங்கே நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களுக்கான அந்த சான்றிதழ்களை கையளிக்கின்றார் துளசி மணிவண்ணன்.